திருச்சியில் ராணி மங்கம்மாள் சிலை அமைக்க வேண்டும். தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகள் மற்றும் தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய கூட்டமைப்பு கோரிக்கை. தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகள் மற்றும் தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய கூட்டமைப்பின் சார்பில் திருச்சி பிரஸ் கிளப்பில் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அனந்தராமன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அதில் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் உள்ளது. அது மத சிறுபான்மை ஆணையமா அல்லது மொழி சிறுபான்மை ஆணையமா என அமைச்சருக்கே தெரியவில்லை. 4 மொழி சிறுபான்மை மக்களை உறுப்பினராக்கி மொழி சிறுபான்மை ஆணையம் அமைக்க 2.5 ஆண்டுகளுக்கு முன் முற்பட்டனர். ஆனால் அது நடைபெறவில்லை. மதுரை தமுக்கம் மைதானத்திற்கு ராணி மங்கம்மா பெயர் வைக்க வேண்டும். திருச்சியில் ராணி மங்கம்மாள் சிலை வைக்க வேண்டும். திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலைக்கு ராணி மங்கம்மாள் பெயர் வைக்க வேண்டும். சில வருடங்களாக சீமான் தெலுங்கர்கள், நாயுடுகள், வந்தேரிகள் என கூறி வருகிறார். அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ராசா நாயுடுகள் ஜெய் ஸ்ரீராம் சொல்கின்றனர் என கூறுகிறார். ஏன் அவர் மொழி சிறுபான்மையினர் மீது பழி சொல்வதுதான் வேலையா? அரசாங்கம் இதற்கு நடவடிக்கை எடுக்காதா என கேள்வி எழுப்பினார். சீமான் அருந்ததியர்களை மலம் அள்ளுவார்கள் என கூறி இழிவுபடுத்துகிறார். இதனால் வன்முறை ஏற்படும். அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். சீமான் நீங்கள் வாழலாம், ஆனால் ஆளக்கூடாது என்கிறார். அதை சொல்ல இவர் யார்? சீமான் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கோரவில்லை என்றால் நீதிமன்றம் சென்று நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என்றார். தமிழ்நாட்டில் 30% தெலுங்கு மக்கள் உள்ளனர். 92 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி உண்டு. குறிப்பாக நாயுடு மக்கள் 40 தொகுதிகளில் அதிகமாக உள்ளனர். எந்த கட்சி எங்களுக்கு குரல் கொடுக்கவில்லை. 2026 தேர்தலில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க வேண்டிய வேளையில் இறங்க உள்ளோம் என்றார்.
வணக்கம். என்னுடைய பேர் அனந்தராமன். தமிழ்நாடு தெலுங்கு சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகளுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் அனைத்து நாயுடுகளுடைய ஐக்கிய சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் உள்ளேன். இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கைகளை உங்கள் முன் வைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் எங்களுடைய கோரிக்கைகளை மக்களுக்கு எடுத்து சொல்வதிலும் அனைத்து அரசியல் தலைவர்களிடத்திலே எடுத்து செல்வதிலும் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். எங்களுடைய கோரிக்கைகள் ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அடுத்தது லிங்குஸ்டிக் மைனாரிட்டி சர்டிஃபிகேட், அதை இருக்கும் சிக்கல்களை இந்த அரசாங்கம் போக்க வேண்டும். அது பல்வேறு சிக்கல் இருக்குது, அந்த வழிமுறை என்னன்னு தெரியல. அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த சிஎம்மை பார்க்குறதுக்காக நேரம் கேட்டு 3 வருஷமாக கேட்டுட்ருக்கேங்க. அது கிடைக்கல, தரலை, ஏன்னு தெரியல. அது முதல்வரை எங்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம்னு ஒன்று இருக்குது. அந்த சிறுபான்மை ஆணையம் வந்து மத சிறுபான்மை ஆணையமா இல்லை மொழி சிறுபான்மை ஆணையமா அரசாங்கத்துக்கே தெரியல, அந்த அமைச்சருக்கே தெரியல அது. ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்க, சிறுபான்மை ஆணைய அமைச்சர்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கே தெரியல அது. முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, 4 மொழி சிறுபான்மை மக்களை அதில் மெம்பராக போட்டு ஒருத்தரை வைஸ் சேர்மனாக போடுறேன்னு சொல்லியிருக்காரு. 2.5 வருஷம் ஆச்சு. அது என்றைக்கு ரெண்டாவது பதவியேற்பு நடந்துச்சு சிறுபான்மை ஆணையத்தில். அது ஏன் வந்து மாற்றி மாற்றி செய்கிறாங்கன்னு தெரியல. 2021 மதிப்புக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கப்போ சட்டமன்றத்தில் டால்மெட்கோன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை சட்டம் நிறைவேற்றியிருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம் அதை கிடப்பில் போட்டுச்சு. ஏதாவது ஒன்று செய்யுங்க, இல்லை இந்த மொழி சிறுபான்மைக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிவிடுங்க, நாங்கள் ஹாப்பியாக இருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ராணி மங்கம்மாளுக்கு மதுரை தமுக்கம் மைதானத்துக்கு பேரிடணும்னு சொல்லி பல்வேறு சொல்லிட்டோம். இங்கே திருச்சியில் அவருடைய சிலையை நிறுவ வேண்டும். அந்த நெடுஞ்சாலைக்கு அந்த அம்மா போட்ட நெடுஞ்சாலை தான் திருச்சி டு மதுரை, அதுக்கு அவங்க பேரை சொல்லணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது எங்கள் தெலுங்கு எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட 24 தெலுங்கு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்க எங்கள் கோரிக்கைகளை சொல்லி முதல்வரை இதை பற்றி பேச சொல்லி சொன்னோம். இதுவரை இன்னும் அவங்க வாயை திறந்து பேசலை. அது என்ன செய்கிறதுன்னு தெரியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷமாக ஒரு எல்லாரும் ஒரு சிந்தனை ஓட்டத்தை சீமான் போன்றவர்கள், துரைமுருகன் போன்றவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, தெலுங்கர்கள் வந்தேரிகள், நாயுடுகள் வந்தேரிகள் அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. அதை சொல்வதற்கு சீமானுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஜனாதிபதி கொடுத்துருக்காரா, இல்லை சீஃப் ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காங்களா? ஒருத்தரை ஒருத்தர் வெளியே சொல்வதற்கு என்ன இருக்குது? நீங்கள் சட்டமன்றத்தில் பாஸ் பண்ண எங்களை வெளியே போக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை ஏன் எடுக்கிறீர்கள்? இந்த ஆராஜா போன்றவங்களாம் சொல்கிறாங்க, நாயுடுக்கெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க. ஏங்க எங்களையே டார்கெட் பண்ணுறீங்க நீங்கள்? இந்த மொழி சிறுபான்மையை டார்கெட் பண்ணுறதா உங்களுடைய வேலையா? இந்த அரசாங்கம் இதெல்லாம் எங்கள் அமைதியாக வச்சுருக்காங்க. ஈரோடில் அருந்ததியர் மலாவில் வந்தவங்க அவங்க வெளியே போன்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து அந்த ஊருக்குள்ளேயே போக முடியல அவரால். அப்போ இது வந்து வெடிச்சு வெடிச்சுன்னா நிச்சயமாக இது ஒரு காலத்தில் பிரச்சனை உருவாகும். இந்த எஸ்சியிலே 3 பேர் தான், இந்த எஸ்சியிலே 3 பேர் இருக்கவனு மட்டும் ஒருத்தனை டார்கெட் பண்ணால் இது வந்து தப்பா இல்லையா? அப்போ அந்த சீமான் பேசக்கூடிய நிச்சயமாக அவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும். அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பற்றி அரெஸ்ட் பண்ணணும். ஒரு இனத்தை ஒரு மொழியை சார்ந்தவரை நீங்கள் தாக்குவது தவறு. யாருக்கும் அந்த ரைட்ஸ் கொடுக்கல. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அரசியல் சாசன சட்டத்தின்படி நாங்கள் எங்கே வேணாலும் வாழலாம், எங்கே வேணால் போட்டி போடலாம். அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து இருங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் ஆளக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இவர் யார் சார் சொல்கிறது? சீமான் யார் சொல்கிறது ஆளக்கூடாதுன்னு? சொல்லக்கூடாது. முதல் தப்பு அது. நீங்கள் கொள்கையை சொல்லுங்கள், உங்களுடைய கொள்கையை பற்றி மக்கள்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் கொள்கை நல்லா இருந்தால் நாங்களும் ஏற்றுக்கிறோம். அதை விட்டுட்டு எங்களை வந்து வந்தேறி இவர் இங்கே வந்தார். சார், இந்த மண்ணின் மைந்தராக வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுது இந்த மண்ணின் மைந்தராக வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களை விட தமிழ் பேச முடிய யாருக்கா இருக்கா? தெலுங்கு மக்கள் பாண்டித்யம் பெற்றவர்கள். தெலுங்கு மக்கள் வந்து பல்வேறு பண்டிதர்களாக, எழுத்தாளர், கீரா போன்ற எழுத்தாளர்களாக இருந்திருக்காங்க. அப்போ அவங்களாம் ஒதுக்கிடுவீங்களா? தமிழனா யார் சார்? இந்த மண்ணில் மைந்தராக வாழ்ந்தீங்கன்னா நாங்கள் தமிழா தெலுங்குறா? நாங்கள் தமிழர், அதில் மாற்று கருத்து. என்னுடைய தாய்மொழி, என்னுடைய தாய் தெலுங்கு மொழி, இதில் மாற்று கருத்து இல்லை. கரெக்டா சார்? இது தவறு சார். இதை நீங்கள் சரி செய்ய என்றால், மன்னிப்பு கோரவில்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றம் சென்று அதுக்கான நடவடிக்கை எடுக்கப் போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து 30% தெலுங்கு மக்கள் இருக்காங்க. 94 சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்திலே வெற்றியை தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி தெலுங்கு மக்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக நாயுடு மக்கள் the single largest கம்யூனிட்டின்னு பார்த்தா 40 தொகுதியில் இருக்காங்க. 40 தொகுதியில் வெல்லக்கூடிய சக்தி இருக்குது. நாங்கள் இது போய் உங்கள்கிட்ட எது சார் போகிறோன்னா, 2026 நாங்கள் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வேலையில் இறங்க போகிறோம் சார். அது எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுக்காக எந்த கட்சி இதுவரை பேசலை. ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னா, ஆப்பிரிக்காவிலே அமெரிக்காவிலேருந்து வந்தோம். ஏன் இந்த தெலுங்கு மக்களை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? தயவுசெய்து இதையெல்லாம் நீங்கள் பத்திரிகையாளர் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ராணிம தமுக்கம் மைதானத்தில் ஆமாம், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆல்ரெடி நிறைய இஷ்யூ பேசியிருக்கோம் சார். அது சிலை வச்சுட்டாங்க, ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. Will happy. எங்கோ ஒரு இடத்துல அது குப்பையில் வச்சாலும் இது வச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லா தலைவரும் ஈக்குவலானே. நீங்கள் ஒரு தலைவர் போய் சொல்லிவிட்டு இன்னொரு தலைவர் சொல்கிறா நல்லா இருக்காதுல்ல, அது புண்படுத்தும்ல சார். 4 பேர் இருக்கான், நீங்கள் மட்டும் காப்பி குடிச்சிட்டே இருந்தால் மற்றவங்க பார்த்தா கஷ்டமாக இருக்கும்ல. அதே தான் சார் நாங்கள் கேட்குறோம். We want to live at par with other people. எங்கள் இன்னொருத்தர் உரிமையை பறிக்கின்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது.